Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி செப்டம்பர் 26ஆம் தேதி மாலை நிலவரத்தில் தங்கத்தோட விலை வந்து சர்வதேச அளவில் எப்படி இருக்குது, தங்கத்தோட விலை அதிகரித்து காணப்படுதா இல்லை நாளை விலை குறைய ஏதேனும் வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ எனக்கு வந்து ஈவினிங் ரேட் சேஞ்சஸ் இல்லை. ஸோ காலையில் வந்துட்டு 22 கேரட் ஆபரண தங்கம் 40 ரூபாய் அதிகரித்து 10,550 ரூபாய் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வெள்ளியோட விலையில் வந்துட்டு 3 ரூபாய் அதிகரித்து 153 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஸோ இதே தான் இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு ரேட் சேஞ்சஸ் இல்லை. ஸோ இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் சின்ன அப் அண்ட் டவுன் தான் வந்து இருக்குது. ஸோ பெரிய அளவில் சர்வதேச அளவில் மாற்றம் இல்லை, ஒரு சின்ன அப் இருக்குது. அதுக்கப்புறம் இந்திய ரூபாயினோட மதிப்பு, அதாவது யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பை பற்றி கேட்டிங்கன்னா, காலையில் என்ன நிலவரத்தில் இருந்தோ ஸோ அதே ரேட்டில் தான் வந்து இருக்குது. ஸோ அதுலேயும் பெரிய அளவில் மாற்றம் ஏதும் இல்லாமல் தான் இருக்குது. ஸோ சர்வதேச அளவில் ஒரு சின்ன ஏற்றம் போயிருக்கிறதுனால இப்போதைய நிலவரத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு 10 ரூபாய் இல்லை 20 ரூபாய் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. ஸோ பெரிய அளவில் மாற்றம் வந்து தங்கத்தில் இல்லை. வெள்ளியோட விலை வந்து சர்வதேச அளவில் மீண்டும் அதிகரித்து தான் காணப்படுது. தங்கத்தோட விலையில பெரிய அளவு மாற்றம் இல்லை அப்படின்னாலுமே வெள்ளியோட விலை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி மட்டுமே 3 ரூபாய் அதிகரித்து 153 ரூபாய் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மறுபடியும் வந்து சர்வதேச அளவில் வெள்ளியோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. ஸோ இந்திய ரூபாயோட மதிப்பில் பெரிய அளவில் மாற்றம் இல்லை, சர்வதேச அளவில் வெள்ளியோட விலை வந்து அதிகரிச்சிருக்குது. அப்படிங்கிறதுனால இப்போதைய நிலவரப்படி மீண்டும் 1 ரூபாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ இது வந்துட்டு நாளைக்கு காலையில் தான் வந்து மாறும். இன்னும் வந்து நமக்கு நாளைக்கு காலைல ரேட்டு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு நிறையவே டைம் இருக்குது. ஸோ இடைப்பட்ட நேரங்களில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. ஸோ இப்போதைய நிலவரப்படி, அதாவது இப்போ மாலை நிலவரப்படி பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில பெரிய அளவில் மாற்றம் இல்லை, வெள்ளியோட விலையில ஒரு ஏற்றம் இருக்குது. 1 ரூபாய் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அவ்வளோதான். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நைட்டு வந்து நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து நெக்ஸ்ட் அப்டேட் சொல்லுவோம். Thank you.